ஹே எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் தோழி ரம்யா. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஒரு டென் டேஸ்க்கு முன்னாடி நாங்கள் வந்து வால்பாறை வந்து போயிருந்தோம். அதை வந்து நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். காலையில் வந்து ஒரு நேரமாக ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் இருக்கும் நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். கிளம்பிட்டு எப்போவுமே வந்துட்டு இங்கே முனியப்பன் கோவிலில், காவல் தெய்வம் முனியப்பன் கோவிலில் வந்து எப்போவுமே பூஜை போட்டுட்டு தான் நாங்கள் வெளியே கிளம்புவோம். ஒரு லாங் ட்ராவல் பண்ணும்போது கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு வந்துட்டு தான் நாங்கள் வந்து கிளம்புவோம். இங்கே வந்து சாமி கும்பிட்டுட்டு எலுமிச்சை மலை வச்சு வாங்கிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். நாங்கள் வந்து சென்னிமலை வழியாக தான் போனோம். எப்போவுமே இந்த பங்க்கில் தான் வந்து நாங்கள் பெட்ரோல் போடுவோம் வண்டிக்கு. அதனால் வந்து இங்கேயே வந்து பெட்ரோல் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து கிளம்பிடலாம். ஏன்னா லாங் ட்ராவல் பண்ணுறோம், ஹில்ஸ் ஏரியா போகிறதுனால பெட்ரோல்லாம் நம்ம வந்து இங்கேயே அடிச்சுட்டு போயிடலாம் அப்படின்ட்டு டேங்க் வந்து கொஞ்சம் ஃபுல் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே பொள்ளாச்சி அப்படின்னாவே இங்கே ஃபுல்லாகவே தெரியும், இந்த ஃபேன் தான் வந்து நிறையா இருக்கும். நம்ம பழனி போகையிலையும் இந்த மாதிரி இருக்கும். பழனிலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசு பெருசாக இருக்கும். இங்கெல்லாம் வந்து கொஞ்சம் சின்னதாக இருந்தது, பார்க்கவே நல்லா இருந்தது. பழனி போகிற வழியில் ரொம்ப பெருசு பெருசாக இருக்கும். இங்கே ஃபுல்லாக எல்லாம் கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக இந்த ஃபேன் தான் இருந்தது. அதுக்கப்புறம் நாங்கள் காலையில் வந்து சாப்பிட்றதுக்கு வந்து சாப்பாடு வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தோம். நாங்கள் இன்றைக்கி வந்து எங்கேயும் கோயிலுக்கெல்லாம் போகிறது இல்லை அப்படிங்கிறதுனால நாங்கள் வந்து நான்வெஜ் வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தோம். வீட்டிலேயே வந்து ஒயிட் ரைஸ் செஞ்சுட்டு அப்புறம் வந்து நான் சிக்கன் வந்து செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருந்தேன். வர வழி ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா நிறைய தென்னந்தோப்பு இருந்தது. தோப்புக்குள்ளே போய் சாப்பிட்ணுன்னு தான் ஆசையாக இருந்தது. ஒவ்வொரு தோப்புலாம் பார்க்க ரொம்ப சூப்பராக இருந்தது. ஆனாலும் எல்லா தோப்புலேயும் பார்த்திங்கன்னா நாயெல்லாம் கட்டி வச்சுருந்தாங்க. நம்ம ஏதாவது சாப்பிட்டுட்டு இருக்கிற நேரம் அது ஏதாவது வந்துருச்சுன்னு வைங்க. அதனால் நாங்கள் வந்து சும்மா ஒரு மரத்தடியிலேயே ரோட் சைடே நிறுத்தி வந்து நாங்கள் சாப்பிட்டுட்டு வந்துட்டோம். வர வழியில் பார்த்திங்கன்னா இளநீ கடையை பார்த்தோன்னே நாங்கள் நிறுத்திட்டோம். ஏன்னா வரும்போது எங்கள் பையன் சொல்லிகிட்டே வந்தான், என்னம்மா இவ்வளோ தென்னந்தோப்பு இருக்குது, இன்னும் எங்கேயுமே இளநீ இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு. இந்த செவ்வளனி பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்தது. ஒரு சி இது சொல்லுவாங்க நார்மலாகவே வந்து இதில் வந்து உப் தண்ணியில் வந்து உப்பு அதிகமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. தண்ணி வந்து ரொம்பவே ஜாஸ்தியாக இருந்தது. ஒரு சிலது வந்து உப்பாக இருந்தது. ஒரு இளநீ நல்லா ஸ்வீட்டு சால்ட்டு ரெண்டும் கலந்த மாதிரி இருந்தது. தண்ணி ஆனால் பார்த்திங்கன்னா குடிக்கவே முடியல, அந்தளவுக்கு இருந்தது. ஆழியார் டேமெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த பார்க் சைடு எல்லாமே ரொம்ப ஃப்ரீயாக தான் இருந்தது. நாங்கள் வந்து மண்டே அன்னைக்கு போயிருந்தோம். அதனால் வந்து காலையில் டைமுங்கிறதுனால ரொம்ப ஃப்ரீயாக தான் இருந்தது, கூட்டமே இல்லை. இதுக்கு முன்னாடி நாங்கள் ஒரு டைம் வந்திருந்தோம். அன்றைக்கெலாம் பார்த்திங்கன்னா செம்ம கூட்டமாக இருந்தது. இன்றைக்கி வந்து அவ்வளோ கூட்டம் இல்லை, ரொம்ப ஃப்ரீயாக தான் இருந்தது ரோடு எல்லாமே. நம்ம இந்த இடத்துலேருந்து பார்த்திங்கன்னா ஹில்ஸ் ஏறக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இங்கேயே வந்து நான் ரெஸ்ட் ரூமில் போயிட்டு தான் போனோம். ஏன்னா மேலே வந்து அவ்வளோவா வந்து எங்கேயுமே வந்து பாத்ரூம் வசதியெலாம் அவ்வளோக்கா இல்லை நாங்கள் பார்த்த வரைக்கும். இப்போ நமக்கு ஃபஸ்ட்டே பார்த்திங்கன்னா கவியருவி வந்து நமக்கு வந்துடுது. மங்கி ஃபால்ஸுன்னு சொல்கிறாங்க. அதுக்கு இப்போ நேம் பார்த்திங்கன்னா கவியருவி. அங்கே நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம அப்படியே வந்து மேலே ஏறிடலாம்.
கொஞ்ச தூரம் நம்ம போகும்போது பார்த்திங்கன்னா அப்படியே ஆழியார் டேம் வந்து நமக்கு ஃபுல்லாகவே தெரியும். அதை வந்து தான் நம்ம சுற்றி தான் போகிற மாதிரி இருக்கும். ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த சைடு நமக்கு பார்க்குறக்கு ஃபுல்லாக வந்து ஆழியார் டேமே வந்து ஃபுல்லாக வந்து நமக்கு பார்க்குற மாதிரி இருக்கும். இங்கே வந்து கார் வந்து பார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம இங்கே போய் என்ட்ரன்ஸில் டிக்கெட் வாங்கிட்டு போகலாம். டிக்கெட் பார்த்திங்கன்னா ஒருத்தருக்கு ஐம்பது ரூபா வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. நீங்கள் வந்து குளிக்கிறீங்க அப்படின்னா இந்த ஐம்பது ரூபா நீங்கள் கொடுக்கறது ஒர்த்து தான். இல்லை சும்மா தான் நீங்கள் உள்ளே போயிட்டு வரீங்க அப்படின்னா வேஸ்ட்டுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா உள்ளே போனோன்னவே நம்ம ஒரு ஐம்பது மீட்டர் தான் சொன்னாங்க. உள்ளே நம்ம கொஞ்சம் தூரம் தான் உள்ளே போகிறோம். வந்தோடனவே ஃபால்ஸில் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக தண்ணி வந்து ஊற்றிட்டு இருந்தது. குளிக்கிறதா இருந்தால் நீங்கள் வந்து இந்த டிக்கெட் வாங்கிட்டு போங்க. இல்லைன்னா நீங்கள் சும்மா போயிட்டு வரீங்க அப்படின்னா ஐம்பது ரூபா வந்து அதிகமாக இருந்தது. ஒரு டுவெண்ட்டி ருபீஸாக இருந்தால் பிரச்சனை இல்லை, ஐம்பது ரூபா கொஞ்சம் அதிகம்தான். இப்போ போகிறீங்க அப்படின்னா இப்போ வந்து தண்ணி நல்லா வந்துட்டு தான் இருக்குது, குளிக்கிற மாதிரி தான் இருக்குது. நாங்கள் வந்து ஓணத்துக்கு அடுத்த நாள் போயிருந்தோம். அதனால் மற்ற கூட்டமெல்லாம் யாருமே இல்லை. கொஞ்சம் மட்டும் கேரளா சைடுலேருந்து மட்டும் கொஞ்சம் ஓணம் அப்படிங்கிறதுனால அந்த லீவ் அவங்களுக்கு இருக்கும் இல்லைங்களா, அதனால் அவங்க மட்டும்தான் இந்த சைடு ஃபுல்லாகவே அவங்க கூட்டம் தான் அதிகமாக இருந்தது. பாதி தூரம் போகிற வரைக்கும் கிளைமேட் சேஞ்ச் ஆகவே இல்லை, நல்ல வெயிலாக தான் இருந்தது. இந்த இடம் தான் பார்த்திங்கன்னா டீ எஸ்டேட் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த இடத்துலையே வரும்போதே நல்ல கூலிங்காக இருந்தது. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா சூப்பராக இந்த கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி இங்கே ஒரு டீ கடை இருந்தது. இது பார்த்திங்கன்னா இந்த கம்பெனிக்காரங்களே வச்சுருப்பாங்க போல இருக்குது. ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த இடத்துல ஒரு டீ கடை, அப்படியே குட்டியாக ஒரு வாட்டர் ஃபால்ஸு. அந்த இடத்துல நம்ம வந்து டீ உட்காந்து குடிக்கிற மாதிரி சேர்லாம் போட்டிருக்காங்க. ஆனால் நம்ம வந்து அந்த ஃபால்ஸ் கிட்டலாம் போக முடியாது, சுற்றியும் வந்து தடுப்பாக போட்டிருக்காங்க. நம்ம அங்கெல்லாம் போக முடியாது. இந்த இயற்கையை ரசிச்சுக்கிட்டே நம்ம இங்கே உட்காந்து வந்து டீ குடிச்சிட்டு இங்கேருந்து கிளம்பலாம். அந்த இடம் ரொம்ப சூப்பராக இருந்தது. நாங்கள் அங்கே கொஞ்சம் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அப்படியே நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து இந்த டீ எஸ்டேட் தான் அதிகமாக இருக்குது. எந்த பக்கம் பார்த்தாலும் இன்னும் உள்ளே போக போக ரொம்ப சூப்பராக இருந்தது. அதெல்லாம் சொல்ல வார்த்தையே இல்லைன்னு சொல்லலாம். அந்தளவுக்கு எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்தது. நீங்களும் அப்படியே ஃபுல் வீடியோவை என்ஜாய் பண்ணி பாருங்கள். இது வந்து ஒரு ஃபேக்ட்ரி. நம்ம வர வழியில் வாட்டர் ஃபால் பார்த்தோம்ல, அந்த டீ குடிச்சோம்ல, அந்த கம்பெனி போல் இருக்குது. இங்கே பார்த்திங்கன்னா டீ தூள் எல்லாமே வச்சுருந்தாங்க. இந்த இடத்த நீங்கள் நிறைய ரீல்ஸில் வந்து பார்த்துருப்பீங்க. நல்லா மழை பெஞ்சிட்ருக்கும். இந்த இடத்துல நிறைய பேர் ரீல்ஸ் வந்து பண்ணியிருப்பாங்க. நானும் சும்மா அப்படியே உள்ளே வந்து ஓடிட்டுருந்தேன். இந்த இடம் ரொம்ப சூப்பராக இருந்தது பார்க்குறக்கு. இங்கே நிறைய ஃபோட்டோஸ் எல்லாம் நாங்கள் எடுத்துட்டோம். இப்போ ஆனால் மழை வரல, மழை வந்திருந்தால் இன்னும் சூப்பராக இருக்கும். இந்த இடம் அதே மாதிரி பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக வீடு, அங்கே ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு போகிற அந்த அக்காலாம் பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருந்தது. வர வழி எல்லாமே பார்த்திங்கன்னா இப்படி தான் கார் அங்கங்கே வண்டியை நிறுத்திட்டு நிறுத்திட்டு இறங்கி இறங்கி எதெல்லாம் நம்ம வந்து ரசித்து பார்க்க முடியுமோ அதெல்லாம் பார்த்துட்டு வந்தோம். இந்த இடத்துல நாங்கள் நிற்கிறோம் பார்த்திங்களா, இந்த இடத்துல ரொம்ப சூப்பராக அப்படியே ஜிலு ஜிலு ஜிலுன்னு காற்றடிச்சிட்டு இருந்தது. ரொம்ப சூப்பராக இருந்தது இங்கேருந்து பார்க்குறக்கு. அப்படியே ஃபுல்லாக நம்மளை சுற்றியும் மலையாக இருந்தது. அதுக்கப்புறம் அங்கே பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா நூடுல்ஸ் கடை இருக்குது. இங்கே அதிகமாக பார்த்திங்கன்னா ப்ரெட் ஆம்லெட் அப்புறம் நூடுல்ஸ் இது தான் வச்சுருக்காங்க. நூடுல்ஸ் தான் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, நம்ம சாப்பிடக்கூடாது தான். ஆனால் இந்த மாதிரி பகுதியில் நல்ல இந்த ஜில்னஸ்க்கு ஏற்ற மாதிரி நல்லா சூடாக செஞ்சு கொடுக்குறதுக்கு இது தான் வச்சுருக்காங்க. நாங்கள் வந்து ஒரு ப்ரெட் ஆம்லெட் ஒன்று வாங்கிட்டு இது வந்து காடை முட்டை ஒரு ஃப்ரை பண்ணி வாங்கியிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து எக் நூடுல்ஸ் வந்து பையன் வந்து வாங்கியிருந்தான். நல்லா இந்த கிளைமேட்டுக்கு இங்கே சூடாக கொடுத்தாலும் டக்குன்னு வந்து ஜில்னஸ் ஆயிடுது. நாங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே ரெண்டு மணி இருக்கும். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் பக்கமாக வால்பாறைக்கு பக்கமாக வந்துட்டோம். இந்த மாதிரி இடத்துக்குலாம் பார்த்திங்கன்னா நம்ம காரில் பஸ்ஸில் வரதை விட இன்னும் டூ வீலரில் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். டக்கு டக்குன்னு நம்ம நிறுத்திட்டு ஒவ்வொரு வியூ பாயிண்ட்டோ இல்லை நமக்கு நிற்கணும்னு நெட நினைக்கிற இடத்துல நின்று பார்க்கலாம். நம்ம கொஞ்சம் காரில் வர்றது கூட அங்கங்கே நம்மளால் ஸ்டாப் பண்ண முடியல. டூ வீலரில் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து நம்ம வால்பாறைக்குள்ளே வந்து வந்துட்டோம். இங்கே பார்த்திங்கன்னா நல்ல ஊர் வந்து இந்த இடத்துல நல்ல பெருசாகவே இருக்குது. இங்கே எல்லா வசதியும் இருக்குது. காலேஜு ஸ்கூலெல்லாம் கூட இருக்குதுன்னு சொன்னாங்க. ஸ்கூல் எல்லா பக்கம் இருக்கும், இருந்தாலும் காலேஜும் இங்கே இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் இங்கே தான் வந்து மெயின் பஸ் ஸ்டாண்டு இருக்குது. அதையும் பார்த்துட்டு நம்ம அப்புறம் அதுக்கப்புறம் அப்படியே உள்ளே போயிடலாம். நாங்கள் வந்து ஒன் டே தான் வந்திருந்தோம். நம்ம இங்கே ஸ்டே பண்ணுற மாதிரி இருந்தால் அடுத்த நாளும் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா பார்த்துருக்கலாம். ஒன் டே அப்படிங்கிறதுனால நாங்கள் பெருசாக எதுவும் சுற்றி பார்க்க முடியல. இங்கே வால்பாறையில் பார்த்திங்கன்னா நிறைய வந்து டேம் இருக்குதுன்னு சொன்னாங்க. ஆனால் நாங்கள் வந்து பெருசாக எங்களை எதுவும் நான் இங்கே என்ன இருக்குன்னா தெரிஞ்சிட்டுலாம் போகலை. இந்த கிளைமேட் வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த இதெல்லாம் கிளைமேட் வந்து என்ஜாய் பண்ணுறதுக்காக தான் நாங்கள் வந்தோம். ரொம்ப நாள் பையன் கேட்டுகிட்டே இருந்தான் போகணும்னு சொல்லிட்டு, அதனால் டக்குன்னு வந்து கிளம்பி வந்தோம். எதுவுமே வந்து நம்ம பிளான் பண்ணுற மாதிரிலாம் எதுவும் நடக்காது. நம்ம டக்குன்னு நினச்சி வந்தால் மட்டும்தான் அதை வந்து நம்மளால் எங்கேயும் போக முடியுது. நம்மளோட வேலைக்கு தகுந்த மாதிரி வேலை இல்லாத நேரத்தில் நம்ம வந்து இந்த மாதிரி வந்துட்டு போய்க்கலாம்.
வால்பாறையில் ஒரு முக்கியமான இடம்னு சொல்லி பார்த்திங்கன்னா இந்த கூழாங்கல்லாறு தான். இதோட தண்ணி பார்த்திங்கன்னா ஜில்னஸ்னால் அப்படி ஒரு ஜில்னஸ்ஸு. நம்ம ஐஸ் கட்டியில் காலை வச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் இருந்தது. ஒரு தண்ணிக்குள்ளே நிற்கிற அந்த ஃபீலே இல்லை, ஏதோ ஐஸ் கட்டி மேலே நின்றுட்டுருக்கிற மாதிரி இருந்தது. அப்படி ஒரு கூலிங்காக இருந்தது. நம்ம கொஞ்ச நேரம் நின்றுட்டு இருந்தாலும் நம்ம காலே வந்து மரத்து போயிடும், அந்த அளவுக்கு இருந்தது. நான் வந்து இந்த கல்லெல்லாம் எடுத்து பார்த்துட்டு இருந்தேன். நமக்கு அப்படியே பார்த்திங்கன்னா அப்படியே கண்ணாடி மாதிரி அவ்வளோ தெளிவாக இருக்குது தண்ணி பார்க்குறக்கு. ஆனால் இதில் வந்து போர்டு வந்து வச்சுருக்காங்க, இது வந்து ஒரு காற்றாறு, இங்கே வந்து நீங்கள் இறங்கி குளிக்கக்கூடாதுன்னு சொல்லி தான் போர்டெல்லாம் வச்சுருக்காங்க. ஆனால் வந்து யா ஒரு சிலர் குளிச்சுட்டு இருந்தாங்க, எல்லாருமே குளிக்கல. ஏன்னா எல்லாருனாலையும் இந்த இடத்துல குளி குளிக்க முடியுமான்னு தெரியல, அவ்வளோ ஒரு ஜில்னஸ் இருந்தது. பையனும் அவரும் வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணாங்க. அதுக்கே வந்து அவங்களுக்கு சளி பிடிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. நான் சும்மா இறங்கி தான் நின்றுட்டு இருந்தேன். இவங்க ரெண்டு பேரும் அந்த கல் எடுத்து விசிறிட்டு கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு இருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. தண்ணியில் நாங்கள் எப்படியும் ஒரு கால் மணி நேரத்துக்கு மேலே நின்றுட்டு இருந்திருப்போம். அதுக்கு மேலே நின்னோம்னா நம்ம காலெலாம் வெறுத்துரும்னு சொல்லிட்டு நாங்கள் வந்துட்டோம். வந்துகிட்டே இருந்தோம். ஒரு இடத்துல பார்த்திங்கன்னா நிறைய பேர் நின்று பார்த்துட்டு இருந்தாங்க. என்னடா இது யானையாக இருக்குமோ அப்படின்னு நினச்சிட்டு பார்த்தா இந்த பைசன் வந்து நிறைய இருந்தது. எங்கே பார்த்தாலும் அதுதான் அந்த தேயிலை தோட்டத்துக்குள்ளே பார்த்திங்கன்னா மேய்ஞ்சிக்கிட்டு இருந்தது. அதையும் கொஞ்ச நேரம் நின்று பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே வந்தோம். இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா தேயிலெல்லாம் பறித்து மூட்டையில் கட்டி ஒரு இடத்துல எடை போட்டு எல்லாம் அடுக்கி வச்சிட்டு இருந்தாங்க. அப்படியே வந்து இந்த சைடு வந்து வெள்ளமலை வந்து டேமுக்கு போகலான்னு சொல்லிட்டு போனோம். ஆனால் வந்து டேம் வந்து இப்போது அதில் வந்து ஃபஸ்ட்லாம் அதில் நடந்து போகலான்னு சொன்னாங்க. ஸ்கூல் பசங்களாம் பாருங்களேன் எவ்வளோ ஜாலியாக நடந்து போயிட்டுருக்காங்கன்னு. இவங்களெல்லாம் பார்க்கும்போது இந்த இடத்துல இருக்காங்களே ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்கன்னு நம்ம நினைக்கிறோம். நமக்கு இங்கேருந்து போகிறதுக்கே மனசு வர மாட்டேங்குது. இது பார்த்திங்கன்னா இதுதான் வந்து அந்த வெள்ளமலை டேமு. இந்த வழியாக தான் நம்ம போகணுமா. இப்போல்லாம் பார்த்திங்கன்னா இங்கே போகக்கூடாதுன்னு சொல்லி எல்லாம் முள்ளெல்லாம் போட்டு அடைச்சி வச்சுருக்காங்க. இதுக்கு முன்னாடி இது இமேஜ் மட்டும் நான் காமிச்சிருக்கேன். இந்த மாதிரி இருந்தது தான் இப்போ அந்த மாதிரி மாறிடுச்சு. இப்போ அந்த டேமே தெரியாத அளவுக்கு தான் ஃபுல்லாக வந்து புல்லெல்லாம் மூடி கிடக்குது. நம்ம சும்மா எட்டி மட்டும் பார்த்துட்டு வந்துடலாம். நமக்கு இந்த இடமெல்லாம் பார்க்கும்போது நம்ம இங்கேயே இருந்துடக்கூடாதா, இந்த இடம்லாம் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு நினைப்போம். ஆனால் இங்கே இருக்கிறவங்களுக்கு தான் இதோட கஷ்டம் தெரியும். எல்லாருமே பார்த்திங்கன்னா நடந்தே தான் போகிறாங்க. அந்த அங்கே இருக்க குட்டி குட்டி வீடெல்லாம் இருக்குது இல்லைங்களா, அங்கே இருக்கிறவங்க இங்கே வேலை செய்கிறவங்க எல்லாமே பார்த்திங்கன்னா டக்கு டக்குன்னு நம்ம ஒரு இடத்துல பார்த்தோம்னா அதுக்கப்புறம் எங்கே போகிறாங்கன்னே தெரிய மாட்டேங்குது. ரொம்ப தூரத்தில் நடந்து போயிடுறாங்க. இங்கே இருக்கிறவங்க எல்லாம் நடந்து நடந்தே தான் அவங்க எல்லா பக்கமும் போகிறாங்கன்னு நினைக்கிறேன். வண்டியெல்லாம் அதிகமாக இல்லை. இருந்தாலும் அவங்களுக்கு வந்து இந்த லைஃப் வந்து ரொம்ப பிடிச்சிருக்கும். நமக்கு தான் பார்க்குறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இருந்தாலும் இங்கே இருக்கிற இயற்கையெல்லாம் ரசிச்சுட்டு நம்ம வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். வர வழியில் பார்த்திங்கன்னா ஒரு சாக்லேட் மட்டும் ஒரு கடையில் வாங்கிட்டு நாங்கள் வந்து கிளம்புனோம்.
மறுபடியும் இந்த இடத்துல வந்து நாங்கள் கொஞ்சம் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்தோம். ஏன்னா போகும்போது நாங்கள் வந்து இந்த மாதிரி இன்னொரு இடம் இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு போனோம். ஆனால் இந்த ரீல்ஸில் வர இடம் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல மட்டும்தான் இருக்குது, வேறு எங்கேயும் இந்த மாதிரி இடம் இல்லை. ஈவினிங் பாருங்களேன், ஒரு அஞ்சு மணி இருக்கும். மேகங்களெல்லாம் வந்து எப்படி வந்து உங்களுக்கு அப்படியே நகர்ந்து போகிறது தெரியும். நல்ல பனி இந்த இடத்துல. நான் வந்து ஸ்வெட்டரெல்லாம் எடுத்து வச்சுட்டு மறந்துட்டு வந்துட்டேன். அவர் மட்டும் கரெக்டாக எடுத்துகிட்டு வந்திருந்தார். அதை தான் வாங்கி போட்டுட்டு இருந்தேன். எனக்கு ரொம்ப பெருசாகவும் இருந்தது. ஒரு ஏழு மணி இருக்கும். வந்துட்டுருக்கும்போது ஒரு டீ கடையில் இங்கே நிறைய கடை இருக்குது. இந்த டீ கடையில் நாங்கள் ஸ்டாப் பண்ணோம். கரெக்டாக அந்த அண்ணாவை பார்த்திங்கன்னா ஈரோடுன்னு சொன்னார். நம்ம ஊர்க்காரங்களை பார்த்தாவே நமக்கு ஒரு சந்தோஷம் இல்லைங்களா? அந்த அண்ணன்கிட்ட அது எங்கள் பக்கத்து எங்கள் ஊருக்கு பக்கத்துலேயே சொன்னார். அவர்கிட்ட பேசிவிட்டு பஜ்ஜி வாங்கி பஜ்ஜி டீ குடிச்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு கார்னும் வந்து சுட்டு கொடுக்க சொல்லி வாங்கிட்டு அங்கேருந்து வந்து கிளம்புனோம். சாட்டர்டே சண்டே மட்டும் கூட்டம் இருக்கும் நாங்கள். லீவ் நாள் மற்ற டைம் எல்லாமே ரொம்ப ஃப்ரீயாக தான் இருக்கும்னு சொன்னாங்க. நீங்கள் போகிற மாதிரி இருந்தால் அந்த டேஸில் போயிட்டு வாங்க. பெருசாக வந்து அங்கே பார்க்குறக்கு எதுவும் இடம் இல்லை அப்படின்னாலும் நம்ம வந்து ஒரு நாள் வந்து ரொம்ப சூப்பராக வந்து அந்த இயற்கையோடு நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். அதுக்கப்புறம் நாங்கள் வந்து கொஞ்சம் ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு அங்கேருந்து கிளம்புனோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். அடுத்தது ஒரு டெய்லரிங் வீடியோஸோடு நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Thank you friends, bye.